தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி தன்னை வளர்த்துக் கொள்வதற்கு பல்வேறு முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொள்கிறது. ஒரு அரசியல் கட்சி தன்னை வளர்த்துக் கொள்வதற்கு மேற்கொள்கிற முயற்சி தவறு என்று நான் கூறவில்லை. உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற RSS கொள்கையை, நான்கு வர்ண கொள்கையை மக்களிடத்திலே சொல்லி அதற்கு ஆதரவாக மக்களை திரட்ட வேண்டும். அதை அவர்களால் பகிரங்கமாக சொல்ல முடியாது. ஏன்னா அது ரொம்ப பிற்போக்குத்தனமானது. அதை சொல்லி மக்களின் ஆதரவை அவர்களால் பெற முடியாது. இதுவரையில் அவர்கள் நாட்டிலேயும் சரி இங்கேயும் சரி வெளிப்படையாக எதுவும் சொன்னது கிடையாது. அதற்கு மாறாக மத தீவிரவாதம் என்கிற பெயரால் பல நடவடிக்கைகளை கடந்த காலங்களே தொடர்ந்து மேற்கொண்டு வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட சம்பவம் போன்ற பல சம்பவங்கள் நாட்டில் நடைபெற்றிருக்கிறது. இப்போ தமிழ்நாட்டில் அவர்கள் பல முயற்சி எடுத்தும் தங்களால் கால் ஊன்ற முடியவில்லை. சொந்த கட்சியை நம்பியும் அவங்களால் பண்ண முடியல. அவருடைய எடுபிடிகளாலேயும் இந்த காரியத்தை இங்கே தமிழ்நாட்டில் நிறைவேற்ற முடியல. ஏதாவது ஒரு நெருக்கடியை உருவாக்கி தமிழ்நாட்டில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் 26இல் நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை அகற்றிவிட வேண்டும் என்பதில் மிக கவனமாகவும் தீவிரமாகவும் இருக்கிறார்கள். அமித்ஷா கூட இப்போ நேற்று பேசி இன்றைக்கு பத்திரிகையிலாம் வந்திருக்குது, வரக்கூடிய தேர்தலில் தமிழ்நாட்டில் நாங்கள் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவோம், தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியை அகற்றுவோம் என்று உள்துறை அமைச்சர் பேசியிருக்கிறார். அதற்கு அவர்கள் கையாளுகிற இப்போ புதிய முறையை, என்ன முறையை கையாளுகிறார் என்று சொன்னால், முதல்ல மத தீவிரவாதத்தை பின்பற்றினார்கள். அதில் தமிழ்நாட்டில் அது பெருசாக வெற்றி பெறலை. இப்பொழுது கடவுளின் பெயரால் தீவிரவாதத்தை பின்பற்ற முயற்சிக்கிறார்கள். குறிப்பாக திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றுவது 96லிருந்து வழக்கு நடக்குது. ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் வழக்கு நடைபெற்றது. அப்படி நடைபெற்ற இப்பொழுது என்ன கோரிக்கை வைக்கிறார்களோ அதே கோரிக்கைகளை வைத்துதான் நீதிமன்றத்தில் வாதாடினார்கள். அன்றைக்கு ஜெயலலிதா தலைமையில் இருந்த அரசாங்கம் அதை நிராகரித்தது. அது தேவையில்லாதது, அது ஏற்க முடியாது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தும் என்று நிராகரித்தார்கள். நீதிமன்றமும் அதை நிராகரித்தது. நீதிமன்றம் நிராகரித்த அதே பிரச்சனையை இப்பொழுது அது மீண்டும் கிளப்பி 1996லேருந்து 2017 வரைக்கும் இதான் நிலைமை. இப்பொழுது புதிதாக மதுரை நீதிமன்றத்தில் சுவாமிநாதன் ஒரு நீதியரசர் இருக்கிறார். அவர்கிட்ட இந்த வழக்கு போயிருக்குது. அவர் இந்த படத்தையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் அவர் யார் சார்புடையவர் என்று, எப்படிப்பட்ட ஒரு குணம் உள்ளவராக இருப்பார் என்பதற்கு அவர் அவங்க படம், அந்த புகைப்படமெல்லாம் பத்திரிகையில் தொலைக்காட்சியில் அதை பார்த்தாலே தெரியும். அவர் மூலியமாக பயன்படுத்தி ஒரு கலவரத்தை உருவாக்குவதற்குள்ள முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். நீதிமன்றம் சொல்கிற அந்த தீபக்கல் அப்படிங்கிறது அது தீபக்கல்லே அல்ல, வெள்ளைக்காரர்கள் ஆட்சி காலத்தில் போடப்பட்ட அளவு கல். அது அளவுக்காக நடப்படுகிற கல்லில் அது ஒரு கல். அந்த கல்லைத்தான் நீதிமன்றம், மதுரை நீதிமன்றம் தீபக்கல், அதில் தீபத்தை ஏற்ற வேண்டும் என்ற ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்பை எதிர்த்து மாநில அரசாங்கம் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறது. வழக்கு வரட்டும், தீர்ப்பு என்ன வரட்டும். ஆகவே நோக்கம் என்னவென்று சொன்னால், ஒரு உள்நோக்கத்தோடு ஒரு கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்கிற கெட்ட நோக்கத்தோடு, உள்நோக்கத்தோடு அரசியல் ஆதாயம் பெறுவதற்காக ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவரும் எந்த கட்சியில் இருந்தாலும் மக்கள் ஒற்றுமையைத்தான் விரும்புவார்கள். மக்கள் பிளவுபட்டு மோதிக்கொள்வதை எந்த ஒரு ஜனநாயகவாதியும் நிச்சயமாக ஏற்க மாட்டான். நான் இப்பொழுது நடப்பது RSS, BJP, Sangh Parivar அமைப்புகள் மேற்கொண்டிருக்கிற முயற்சி என்பது ஒரு கலவரத்தை உண்டு செய்ய வேண்டும் என்கிற ஒரு உள்நோக்கத்தோடு ஏற்பாடு செய்யப்படுகிறது. இந்த நோக்கத்திற்கு நீதிமன்றமும் துணை போகிறது என்பது ஆழ்ந்த கவலைக்குரியது. ஆகவே நீதிமன்றமும் RSS கும்பலும் இணைந்து மதுரையில் திருப்பரங்குன்றத்தில் ஒரு கலகத்தை உருவாக்குவதன் மூலமாக ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். அந்த முயற்சி வெற்றி பெறாது என்பது மட்டுமல்ல, தமிழ்நாடு அரசாங்கம் மிக கவனமாக, மிக நிதானமாக அங்கே ஏற்படவிருந்த கலகத்தை ஒரு கட்டுக்குள் கொண்டு வந்து ஒரு அமைதியை நிலைநாட்டி இருப்பது முதல்வர் எடுத்த முயற்சி என்பது பாராட்டுக்குரிய முயற்சி. இத்தகைய கலவரங்களை பொதுமக்கள் யாரும் ஆதரிக்கக்கூடாது. ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள், மக்கள் ஒற்றுமையில் நம்பிக்கை உள்ளவர்கள் இதை ஆதரிக்க கூடாது என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு ஆளுநர் இருக்கார். ஆளுநர் எப்படிப்பட்டவர் என்பது எல்லோருக்கும் தெரியும். அவர் வந்த நாள் முதல் இந்த நாள் வரை தொடர்ச்சியாக ஒரு கலவர சூழலை உருவாக்குவதற்குள்ள எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்கிறார். மார்க்ஸை பற்றி தப்பாக சொல்கிறாரு, மார்க்ஸை பற்றி தவறாக புரிந்து கொண்டு தவறாக சித்தரிக்கிறார். மார்க்சினுடைய கொள்கைகளை பின்பற்றுபவர்கள் நாட்டினுடைய கலாச்சாரத்தை சீரழித்து விட்டார்கள் என்று அவர் குறிப்பிடுகிறார். இப்படி பல்வேறு விதமான கருத்துக்களை அவர் தொடர்ந்து தெரிவித்து வருகிறார். சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்குவதற்கு என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார், தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அதன் ஒரு பகுதியாக கோவையில் இருக்கக்கூடிய கொங்கு நாடு கலை அறிவியல் கல்லூரி, அதாவது அரசு உதவி பெறும் நிறுவனம், அந்த நிறுவனத்தில் வருகிற 19, 20 ஆகிய 2 தேதிகளில் சரஸ்வதி நாகரிகம் எனும் தலைப்பில் ஒரு கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது முழுக்க முழுக்க பின்னால் இருந்து இயக்குவது RSS இயக்கத்தை சேர்ந்தவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கருத்தரங்கில் ஆளுநர் கலந்து கொள்ளவிருக்கிறார், கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறார். அவர் எப்படி உரையாற்றுவார் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆகவே இந்த அரசு உதவி பெறும் நிறுவனத்தில் இந்த நிகழ்ச்சி நடப்பதை நடத்தக்கூடாது என கோவை மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து கட்சிகளும் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் ஏற்கனவே புகார் மனு கொடுத்திருக்கிறார்கள். ஆட்சித்தலைவர் நடவடிக்கை எடுப்பார் என்று எதிர்பார்க்கிறோம், நம்புகிறோம். மாநில அரசு எக்காரணத்தை கொண்டும் இந்த கருத்தரங்கை நடத்துவதற்கு அனுமதிக்க கூடாது என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னைக்கு வந்து முற்றுகை போராட்டம் நடத்த இருக்கோம்.
நீங்களா அறிவிச்சிருக்கீங்களா?
ஆமாம்.
அவ்வாறு மீறி நடத்தப்பட்டால், அரசு அனுமதி அளித்து மாவட்ட நிர்வாகம் அனுமதித்து மீறி நடத்தப்பட்டால் அந்த கல்லூரியின் முன்பாக அனைத்து கட்சிகளின் சார்பில் முற்றுகை போராட்டம் நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.